Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
அமித்ஷாவின் சென்னை விசிட்டின் முக்கியத்துவம் என்ன?
வணக்கம் நண்பர்களே. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தன்னுடைய மின்னல் பயணமாக நேற்று இரவு 11 மணிக்கு சென்னை வந்து சேர்ந்தார். விமான நிலையத்தில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன், பிஜேபியினுடைய மேலிட பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி, பிஜேபியினுடைய சட்டப்பேரவை தலைவர் நயினார் நாகேந்திரன், தேசிய மகளிர் அணி தலைவி வானதி ஸ்ரீனிவாசன், தமிழக முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், மாநில தலைவர் அண்ணாமலை, மாநில துணைத் தலைவர்கள் கரு நாகராஜன், நாராயணன் திருப்பதி, மாநில செயலாளர் எஸ்.ஜி. சூர்யா ஆகியோர் அமித்ஷாவை வரவேற்றனர். அங்கிருந்து கார் மூலம் கிண்டியில் இருக்கக்கூடிய ஐடிசி கிராண்ட் சோழா நட்சத்திர விடுதிக்கு சென்றார் அமித்ஷா. அங்கு அந்த நட்சத்திர விடுதியின் 39வது தளத்தில் உள்ள ராஜராஜ சோழா எனும் எக்ஸ்க்ளூசிவ் சூட்டில் அமித்ஷா தங்கியிருக்கிறார். முக்கிய தலைவர்களுடன் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்துவதற்கென 2 பிரைவேட் சூட்கள் அதே தளத்தில் தயாராக உள்ளன. இவை தவிர அமித்ஷாவுடன் வந்தவர்கள் தங்குவதற்கென 11 அறைகள் புக் செய்யப்பட்டுள்ளன. இந்த ஏற்பாடுகளிலிருந்தே அமித்ஷா பயணத்தின் தீவிரத்தையும் முக்கியத்துவத்தையும் நோக்கத்தையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். இன்று காலை 10 மணி முதல் அமித்ஷா பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களை சந்திக்க இருக்கிறார். அமமுக பொதுச் செயலாளர் TTV Dhinakaran, OPS, GK Vasan ஆகியோரை அவர் சந்திக்கிறார். அதிமுக கூட்டணியில் உள்ள தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்தும் அமித்ஷாவை சந்திக்க போவதாக தகவல் வந்துள்ளன. அமித்ஷாவை அன்புமணியும் சந்திப்பதாக இருந்தது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் பொறுப்பிலிருந்து அன்புமணி நேற்று நீக்கப்பட்டதால் அன்புமணி சந்திப்பதற்கு வாய்ப்பு குறைவு என்று கூறப்படுகிறது. தலைவர்கள் சந்திப்பு குறித்து இதுவரை வெளிவந்திருக்கிற எல்லா தகவல்களும் யூக தகவல்கள் மட்டுமே, எவையும் அதிகாரபூர்வ தகவல்கள் அல்ல என்பதை நேயர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று நண்பகலில் பத்திரிகையாளர்களை அமித்ஷா சந்திப்பார் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் இது தொடர்பாக எந்த செய்தி குறிப்பும் எந்த மீடியாவுக்கும் இதுவரை அனுப்பப்படவில்லை. என்றாலும் நேற்று இரவு முதலே ஐடிசி கிராண்ட் சோழாவில் பத்திரிகையாளர்கள் தவம் கிடந்து வருகின்றனர். இதற்கிடையே தமிழிசை சவுந்தரராஜன் வீட்டுக்கே நேரில் சென்ற அமித்ஷா அவருடைய தந்தை மறைவு குறித்து தன்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொண்டார். தமிழிசை வீட்டுக்கு சென்று வெளியே வந்த அமித்ஷா நேராக மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய குருமூர்த்தி வீட்டுக்கு விரைந்தார்.
ஆரம்பத்தில் இருந்த ஷெட்யூல் படி இன்றைக்கு மாலை 4:20 மணிக்கு தான் குருமூர்த்தி இல்லத்துக்கு செல்லுவதாக இருந்தது. ஆனால் திடீரென்று அவரது ப்ரோக்ராமில் ஒரு மிக முக்கியமான மாற்றம் ஏற்பட்டது. அவர் தமிழிசை வீட்டிலிருந்து கிளம்பிய கையோடு குருமூர்த்தி வீட்டுக்கு செல்லுகிறார். அநேகமாக இன்னைக்கு மத்தியானம் ப்ரெஸ் மீட்டு நடப்பதாக இருந்தது. அது கூட கொஞ்சம் தள்ளி வைக்கப்படலாம் என்று தெரிய வந்திருக்கிறது. அதோடு கூடுதலாக இன்னொரு தகவல் யூகமாக வந்திருக்கிறது. அது என்ன அப்படின்னா, இன்றைக்கு மாலை 3 மணிக்கோ அல்லது 4 மணி அளவில் அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை சந்திக்கக்கூடும் என்றும் கூறப்படுகிறது. இன்றைக்கே கூட்டணி தொடர்பான அறிவிப்பும் வெளியாகும் போலிருக்கிறது. ஐடிசி கிராண்ட் சோலா ஹோட்டலின் ஓர் அரங்கில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கான மேடை தயாராக உள்ளது. 7 இருக்கைகள் போடப்பட்டுள்ளன. அந்த 7 இருக்கைகளில் அமரப்போகும் தலைவர்கள் யார் யார் என்பது குறித்த ஆருடங்கள் நிறைய பத்திரிகையாளர்கள் மத்தியில் உலா வருகின்றன. இன்று மாலை ஹோட்டலிலிருந்து விமான நிலையம் செல்லும் அமித்ஷா அங்கிருந்து டெல்லி கிளம்புகிறார். இங்க 2 முக்கியமான ஹைலைட் இருக்கு. ஒன்னு, அமித்ஷாவுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இடையிலான சந்திப்பு. இதை யாரும் உறுதி செய்யல, ஆனால் யூகிக்கப்படுகிறது அநேகமா இந்த சந்திப்பு நடக்கும் என்று கூறப்படுகிறது. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமியை மிக கடுமையாக விமர்சித்து வரக்கூடிய குருமூர்த்தியை அமித்ஷா அவர்கள் சந்திக்க இருக்கிறார். எப்படியும் வாரத்துக்கு ஒரு தடவையாவது எடப்பாடி பழனிசாமியை விமர்சித்து துக்ளக்கில் அவர் எழுதுகிறார். அதே போல துக்ளக் கார்ட்டூன், நிறைய கார்ட்டூன்ஸ் எடப்பாடி பழனிசாமியை ரொம்ப விமர்சித்து வந்திருக்கிறது. ஆனால் அந்த குருமூர்த்தி அவர்களை அமித்ஷா நேரிலேயே அவர் வீட்டுக்கே போய் சந்திக்கிறார். இதுக்கு முன்னால பல முறை அமித்ஷாவை ஹோட்டலுக்கு வந்து குருமூர்த்தி சந்தித்து இருக்கிறார். இப்பவுமே கிராண்ட் சோழாவுக்கு வந்து என்ன சந்திங்கன்னு சொல்லியிருக்க முடியும், சொன்னால் அவரும் வந்து சந்திச்சுட்டு போயிருப்பார், இதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் மெனக்கெட்டு குருமூர்த்தி வீட்டுக்கு போய் அமித்ஷா சந்திக்கிறார் என்றால் அதற்கு என்ன காரணம்? அப்படின்னா அதன் மூலம் அமித்ஷா சாதிக்க நினைப்பது என்ன, சொல்ல வருவது என்ன, அதோட உள்ளர்த்தம் என்ன, அதுதான் நமக்கு கேள்வி. அப்படின்னா இதன் மூலம் அமித்ஷா ஒரு பிம்பத்தை, ஒரு தோற்றத்தை உருவாக்க முயற்சி செய்கிறார். மெனக்கிட்டு குருமூர்த்தி வீட்டுக்கே போய் அவரை அவர் வீட்டில் வைத்தே சந்திப்பது அப்படிங்கிறது மூலமா இப்ப நடக்கக்கூடிய தமிழக அரசியல்ல ஒரு குருமூர்த்தியை எம்பவர் பண்ற மாதிரியான ஒரு இடத்துக்கு அமித்ஷா வந்து சேருகிறார். இப்ப நாளைக்கு பிஜேபிக்கும் ஏடிஎம்கேக்கு இடையில ஒரு கூட்டணி அமைந்தால் கூட ஆக்சுவலா அந்த கூட்டணியை ரிமோட்ல இயக்கக்கூடியவராக குருமூர்த்தி மாறலாம்.
தொடர்ந்து ஒரு குருமூர்த்தியுடைய கண்காணிப்பில் வைத்துக் கொண்டிருக்கலாம். அதற்கு குருமூர்த்தியை எம்பவர் பண்றதுக்கான ஒரு மீட்டிங்காக இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ரொம்ப சிம்பிளான விஷயம். என்னை இத்தனை மணிக்கு வந்து சந்திங்க அப்படின்னு அமித்ஷா சொன்னால் குருமூர்த்தி ஹோட்டலே வச்சு அமித்ஷா சந்திச்சிருக்க முடியும். குருமூர்த்தி வீட்டுக்கு அமித்ஷா போகிறாருங்கிறது ஸ்பெஷல் மெசேஜ். அப்படின்னா குருமூர்த்தியை எம்பவர் பண்றாங்க. நாளைக்கு ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி வந்தாலும் குருமூர்த்தி அதுல பெரிய ரோல் பிளே பண்ணுவார். இந்த கூட்டணிக்கும் பிஜேபியில இருக்கக்கூடிய ஹை கமாண்டுக்கும் இடையில குருமூர்த்தி இருந்து கொண்டிருப்பார். இந்த ரெண்டையும் குஷன் பண்ணக்கூடிய இடத்துல குருமூர்த்தி இருப்பார் அப்படின்னு நமக்கு தெரிகிறது. ஆனால் குருமூர்த்திக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பதை எடப்பாடி பழனிசாமி விரும்புவாரா? அது ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா குருமூர்த்தி ரொம்ப வெளிப்படையாக ஓபிஎஸ் ஆதரிக்கக்கூடியவர், எடப்பாடி பழனிசாமியை எதிர்க்கக்கூடியவர். ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமியுடன் கூட்டணி, இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமியை தொடர்ந்து விமர்சிக்கக்கூடியவருக்கு அதிகாரம் அளித்தல். அப்படின்னா இந்த விதமான ஒரு டிசைன் ஏன் அமித்ஷாவுக்கு தேவைப்படுகிறது? சோ இந்த விதமான வியூகம், ஸ்ட்ராட்டஜி மூலம் அமித்ஷா சாதிக்க நினைப்பது என்ன? நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நிறைய ஆச்சரியமான விஷயங்கள் இருக்கு. ஒரு பக்கம் அதிமுகவுடன் கூட்டணி, ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி, இன்னொரு பக்கம் அவரை விமர்சிக்கிறவரோட மீட்டிங்கு, அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமியோடையும் மீட்டிங்கு. ரொம்ப வினோதமான ஒரு கலவையாக இந்த அரசியல் நடவடிக்கைகள் அத்தனையும் போய்கொண்டு இருக்கின்றன. இது எல்லாம் அப்படியே சுத்தி சுழன்று கடைசியில எந்த இடத்துல வந்து நிற்கும் அப்படிங்கிறது இப்பவே யூகித்திற்கு அப்பாற்பட்டதாக இருக்கிறது. ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஸ்டூடெண்டா நான் இந்த ஒவ்வொரு அரசியல் நடவடிக்கையின் ஊடாக சென்று அரசியலை இன்னமும் நான் படித்து வருகிறேன். அரசியலை நிறைய லேர்ன் பண்ணிக்கிறதுக்கும் கற்றுக்கொள்வதற்கும் இந்த நடவடிக்கைகள் நமக்கு பயன்படுகின்றன. நம்மளை இன்னும் என்லைட்டனா ஆக்கிறதுக்கும், இன்னும் கொஞ்சம் கூடுதலா ஒரு இன்னும் நம்மளை எலிவேட் பண்ணிக்கிறதுக்கும் இந்த அரசியல் நடவடிக்கைகள் நமக்கு பயன்படுகின்றன. அவ்வளவுதான் இப்போதைக்கு சொல்ல முடியும்.
டாக்டர் ராமதாஸின் திடீர் முடிவு ஏன், எதற்கு?
அதாவது நேற்றைக்கு தைலாபுரத்தில் வைத்து டாக்டர் ராமதாஸ் பத்திரிகையாளர்கள்ட்ட பேசினார். அப்போ அவர் இனிமேல் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக நானே இருப்பேன், அன்புமணி ராமதாஸ் செயல் தலைவராக செயல்படுவார், ஒர்க்கிங் பிரசிடென்டாக செயல்படுவார் என்று அறிவித்திருக்கிறார்.
2026இல் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டும் பல்வேறு செயல் திட்டங்களை வகுத்துள்ளேன். அதனை செயல்படுத்த வேண்டி கட்சி அமைப்பில் சில மாற்றங்களை செய்ய வேண்டும் என கருதி எனது முழு மனதுடன் இந்த அறிவிப்பை நான் இன்று வெளியிடுகிறேன். அதாவது 10/4/2025. இதன் அடிப்படையில் பாட்டாளி மக்கள் கட்சி அரசியல் பேரியக்கத்தை தொடங்கிய நிறுவனர் ச. ராமதாஸ் ஆகிய நான் நிறுவனர் என்பதோடு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பொறுப்பையும் நானே எடுத்துக்கொள்ளுகிறேன். தேர்தலின் வெற்றிக்காக அயராது உழைக்க வேண்டும் என்ற நோக்கில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக பொறுப்பு வகித்து வரும் மருத்துவர் அன்புமணி ராமதாசு பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவராக நியமனம் செய்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவராக நியமனம் செய்கிறேன்.
ஆக்சுவலா அவங்க கட்சியினுடைய பைலாஸ் படியே இந்த அறிவிப்பு செல்லாது. ஏன்னா அவங்களுடைய பைலாஸ் படி சொன்னா, ஏன்னா பைலாஸ் படி அந்த கட்சியினுடைய செயற்குழு கூடி இதை முடிவு செய்யணும். இன்னொன்னு, இந்த நிர்வாகிகள் அப்பாயின்மெண்ட் எல்லாமே தலைவராக இருக்கிறவர் தான் பார்த்து கொள்ளணும். இதை அனௌன்ஸ் பண்ண ராமதாஸ் அனௌன்ஸ் பண்ண நிமிஷத்துல அவர் நிறுவனர் மட்டும்தான், தலைவரே கிடையாது. திடீர்னு நிறுவனர் தலைமை பொறுப்பை எடுத்துக்கொண்டு விட்டார். தன்னுடைய மகன் தலைவராக இருந்த தன்னுடைய மகனை செயல் தலைவர் ஆக்கி இருக்கிறார். இதுல அந்த டைமிங் வந்து ரொம்ப முக்கியம். நேற்றைக்கு இரவு அமித்ஷா சென்னைக்கு வருகிறார். இன்றைக்கு கூட்டணி கட்சி தலைவர்களிலிருந்து இன்னும் பிற கட்சி தலைவர்கள் வரைக்கும் பல பேரை சந்திக்க போகிறார். அப்படி செய்தி வந்துட்டு இருக்கிற சூழ்நிலையில நேற்றைக்கு அமித்ஷா சென்னைக்கு வரக்கூடிய சூழ்நிலையில நேற்றைக்கு அந்த அறிவிப்பை ராம்தாஸ் அவர்கள் வெளியிடுகிறார். தமிழக என்டிஏல இருக்கக்கூடிய மிக முக்கியமான உறுப்பு கட்சிகளில் ஒன்று பாட்டாளி மக்கள் கட்சி. அப்படிங்கிறப்போ அமித்ஷா வர்றப்போ என்டிஏல இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சியில மிக முக்கியமான அறிவிப்பு வருகிறது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைமையிலேயே ஒரு மாற்றம் வருகிறது. அதற்கு என்ன காரணம்? இதுல பரவலாக சொல்லப்படுகிற விஷயம், கூட்டணி தொடர்பாக தந்தைக்கும் மகனுக்கும் இடையே நடந்து வருகிற மோதல் அப்படின்னு சொல்லப்படுகிறது. என்னன்னா, ஆரம்பத்திலேயே டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இந்த என்டிஏல இருக்க வேண்டாம், அதுக்கு பதிலா அதிமுக கூட்டணிக்கு போயிடலாம் அப்படின்னு சொன்னதாகவும், அதை அன்புமணி ராமதாஸ் மறுத்து என்டிஏவில் தொடர வேண்டும் என்று ஆசைப்பட்டதாகவும் அப்போதே பேச்சு வந்தது.
என்டிஏல தொடரணும்னு அன்புமணி ராமதாஸ் விரும்புவதற்கு தனிப்பட்ட காரணங்களும் உண்டு. என்னன்னா, அவர் இதுக்கு முன்னால மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபோது வேறு ஒரு மாநிலத்துல ஒரு பிரைவேட் மெடிக்கல் காலேஜுக்கு அனுமதி வழங்கிய விஷயத்துல சில முறைகேடுகள் நடந்ததாக கூறி அவர் மேல ஒரு சிபிஐ வழக்கு இருக்கிறது. அந்த வழக்கு இன்னமும் நிலுவையில் இருக்கிறது. அதனால என்டிஏல இருக்கிறது தனக்கு பாதுகாப்பு, தனக்கு நல்லது என்று அன்புமணி ராமதாஸ் நினைத்திருக்கிறார். ஆனால் அதே நேரத்துல இந்த டிஎம்கே மாதிரியான கட்சியோடோ இல்லாட்டி ஏடிஎம்கேயோடையோ சேருவது கட்சிக்கு நல்லது என்று ராமதாஸ் நினைத்தார். ஆனால் இப்போ ஏடிஎம்கேயே என்டிஏவுக்குள்ள வரும் அப்படின்னு சொல்லப்படுற நேரத்துல அன்புமணி ராமதாச தலைமை பொறுப்பிலிருந்து கழற்றி விட்டு இருக்கிறார் ராமதாஸ் அவர்கள். அப்படின்னா இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவர் டிஎம்கே கூட்டத்தில் ஐக்கியமாவதற்கு ஒரு முடிவை எடுத்திருக்கிறாரா? அந்த திசை நோக்கி போகிறாரா? இதுல இன்னொரு கேள்வி இருக்கு. டிஎம்கே கூட்டத்தில் தான் இப்ப திருமா இருக்காரு. திருமா இருக்கிறப்போ எப்படி பாட்டாளி மக்கள் கட்சி அதே கூட்டத்தில் இருக்க முடியும்? ஆனால் இப்போ நடக்கிற இதெல்லாம் பார்க்கிறப்போ திருமா இருந்தாலுமே பிஎம்கேயும் சேர்ந்து இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவை நோக்கி ராமதாஸ் செல்லுகிறாரோ என்று தோன்றுகிறது. சோ திருமா இருக்கக்கூடிய டிஎம்கே கூட்டணியில பாமகவும் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கோணத்துல அவர் போய்கொண்டிருப்பது போல நாம் யூகிக்க வேண்டி இருக்கிறது. இதுக்கு முன்னால 2011 தேர்தலில் டிஎம்கே கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சியும் இருந்தது, விடுதலை சிறுத்தையும் இருந்தது. அந்த தேர்தலில் 30 தொகுதிகளில் போட்டியிட்ட பாட்டாளி மக்கள் கட்சி 3 தொகுதிகளில் வென்றது. 10 தொகுதிகளில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி எந்த தொகுதியிலும் வெற்றி பெறவில்லை. அந்த தேர்தலில் திமுக கூட்டணி மிக மோசமான படுதோல்வியை சந்தித்தது. இப்போ அந்த 2011 மாடல்ல திருமாவளவன் அந்த கூட்டணி விட்டு வெளியில போகணும்னு காத்துட்டு இருக்காம திருமாவளவன் இருக்கிற போதே நாமும் போகலாம். வடக்குல வந்து ஒரே நேரத்துல திருமாவளவனுக்கு உண்டான தலித் வாக்குகளும் தனக்கு உண்டான வன்னியர் வாக்குகளும் ஒன்று கூடும் என்றால் மிகப்பெரிய வெற்றியை நாம் பெற்றுவிட முடியும் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷனை நோக்கி ராம்தாஸ் போய்கொண்டிருக்கிறார் அப்படின்னு நினைக்க தோன்றுகிறது. இதுல நேற்றைக்கு அவர் இந்த முடிவை எடுத்தது ஏன் அப்படிங்கிறதுக்கு பரவலாக ஒரு விடை சொல்லப்படுகிறது. அது என்ன அப்படின்னா, இன்று அமித்ஷாவை அன்புமணி ராமதாஸ் சந்திப்பதாக இருந்தது. எப்படி மற்ற தலைவர்கள் சந்திக்கிறார்களோ அதுபோல அன்புமணி ராமதாசும் சந்திப்பதாக இருந்தது. சோ இன்றைக்கு அமித்ஷாவை அன்புமணி ராமதாஸ் சந்தித்து விடக் கூடாது என்பதற்காக நேற்றைக்கு இந்த நடவடிக்கையை பெரியவர் ராமதாஸ் எடுத்தார் என்று சொல்லப்படுகிறது.
ஏதோ ஒண்ணு என்டிஏவுக்கு எதிராக டாக்டர் ராமதாஸ் இருக்கிறார், அதே நேரத்துல என்டிஏவுக்கு ஆதரவாக அன்புமணி ராமதாஸ் இருக்கிறார். சோ கட்சிக்குள்ள தந்தைக்கும் மகனுக்கும் இடையிலான ஒரு முரண்பாடு முற்றி இருக்கிறது. பட் இதுக்காக கட்சி உடஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி நான் கற்பனை பண்ண தயாராக இல்லை. இதுக்கு முன்னாலே யூபியில முலாயம் சிங் யாதவுக்கும் அகிலேஷுக்கும் இடையில மோதல் முற்றியது. அதே போல இந்த தந்தைக்கும் மகன்களுக்குமான சண்டைகளை நம்ம நிறைய பார்க்கலாம். இங்க கூட கலைஞருக்கும் மு க அழகிரிக்கும் இடையிலான மோதல் முற்றி கடைசியில மு க அழகிரியை கட்சியிலிருந்து வெளியேற்றுகிற ஆணையை கலைஞரே பிறப்பித்தார். இதெல்லாம் நடந்திருக்கு. ஆனா வடக்குக்கு தெற்குக்கு ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. அது என்ன அப்படின்னா, வடக்குல யூபியில மகனுடைய கை ஓங்கியது, தெற்குல தமிழகத்துல எப்போதும் தந்தைகளின் கைதான் ஓங்குகிறது. இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஒருவேளை கூட்டணிக்கு அவசரப்பட வேண்டாம் என நினைக்கிறாரா ராமதாஸ்?
அதுவும் கூட காரணமா இருக்கலாம். ஏன்னா ஒரு வருஷம் இருக்கு எலெக்ஷனுக்கு, இப்பவே ஏன் வந்து கமிட் பண்ணிட்டு புதுசா ஒரு பிளேயர் ஒருத்தர் வந்திருக்கார், அவர் வந்து விஜய். இப்ப விஜய்னால திருமாவளவனுடைய வாக்குகள் பெருமளவு சேதமாகும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. விஜய் வந்து பெருமளவு எஸ்சி எஸ்டி ஓட்டை அவர் அள்ளிட்டு போவார் என்று கூறப்படுகிறது. குறிப்பா அந்த நார்த் தமிழ்நாட்டுல விஜயுடைய இம்பாக்ட் இருக்கும். அந்த இம்பாக்ட்னால திருமாவளவன் அதிகம் பாதிக்கப்படுவார் அப்படின்னு எல்லா கருத்து கணிப்பாளர்களுமே சொல்லுகிறார்கள். அப்படிங்கிறப்போ திருமாவளவனுக்கு விஜய் வந்து ஒரு பெரும் சேதத்தை உருவாக்குவார்னா கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்ப விஜய் வந்து ரொம்ப பெருசா எமர்ஜ் ஆகி வர்றாரு, ஏன் விஜயோட கூட ஒட்டக்கூடாது? இப்பவே என்டிஏல போய் ஏன் கமிட் பண்ணணும்? தேர்தலுக்கு ஒரு வருஷம் இருக்கிறப்ப இன்னைக்கே கமிட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? சோ அவசரப்பட வேண்டாம். கடைசியா தேர்தலுக்கு ஒரு 3-4 மாசத்துக்கு முன்னால எது வந்து ரொம்ப விக்டோரியஸா இருக்கோ, எந்த கூட்டணி வெல்லும் அப்படின்னு நமக்கு தோன்றுகிறதோ அன்னைக்கு அதோட போய் ஒட்டிக்கலாம் அப்படிங்கிறதும் இருக்கலாம். ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியுடைய டெண்டன்சி அப்படின்னா கடைசி நிமிஷம் வரைக்கும் அப்படியே யோசிச்சுட்டு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அது எடுத்த எடுப்புலயே துண்டு போடுறது அப்படிங்கிறதுலாம் கிடையாது. கொஞ்சம் வெயிட் அண்ட் சி அப்படிங்கிறது அவங்கள்ட்ட இயல்பாக இருந்து வருகிற பழக்கம். அது கூட காரணமாக இருக்கலாம் நீங்கள் சொல்லுகிற மாதிரி. பட் அப்படியே காரணமாக இருந்தாலும் அமித்ஷாவை இன்னைக்கு அன்புமணி சந்திச்சுட்டாப்ல என்ன ஆயிடும்? பட் அதே நேரத்துல இதுல இதை பாக்குறப்பதான் ஒன்று தோன்றுகிறது. இன்னைக்கு அமித்ஷாவை அன்புமணி சந்திச்சுட்டார் அப்படின்னா என்டிஏ கூட்டணியில் இடம்பெறுகிறார் என்று பொருள்.
ஏன்னா அப்படிப்பட்ட டோனை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு அமித்ஷாட்டேருந்து ஏதாவது முக்கியமான அறிவிப்பு வரலாம்னு எதிர்பார்க்கிறாங்க. ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி இன்னைக்கே சீலாய் இன்னைக்கு அனௌன்ஸ்மெண்ட்டே வந்துருமோன்னு எதிர்பார்க்கிறாங்க. ஒருவேளை இந்த விதமான தகவல் ஏதேனும் ஒன்று ராம்தாஸுக்கு கிடைத்திருக்கலாம். அதனால இன்னைக்கு அன்புமணி போனால் என்டிஏல பிக்ஸ்டு அப்படின்னு ஆயிடும். அப்புறம் இந்த கூட்டணிக்காகத்தான் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். அதனால இப்ப போக வேண்டாம். சோ போகாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? இவர் தலைவராக இருந்தா தலைவர்ங்கிற முறையில அன்புமணி போவார். அவருடைய தலைமை பதவியை பறிச்சாச்சு.
ராணாவை இந்தியாவுக்கு கொண்டு வந்து விட்டார்களா?
வெற்றிகரமாக பயங்கரவாதி ராணாவை இந்தியாவுக்கு கொண்டு வந்து விட்டார்கள். லாஸ் ஏஞ்சல்ஸிலிருந்து ஏப்ரல் 9ஆம் தேதி இந்திய நேரப்படி இரவு 7:10 மணிக்கு கல்ஃப் ஸ்ட்ரீம் G550 என்கிற 19 இருக்கைகள் கொண்ட தனியார் சொகுசு சிறப்பு விமானத்தில் ராணாவை அழைத்து கொண்டு புறப்பட்டனர் இந்திய புலனாய்வு அதிகாரிகள். அந்த விமானம் நேற்று ஏப்ரல் 10ஆம் தேதி மாலை 6:22 மணிக்கு டெல்லி வந்தடைந்தது. டெல்லி வந்ததும் அவரை முறைப்படி NIA போலீசார் கைது செய்தனர். புதுடெல்லி பாட்டியாலா ஹவுஸ் நீதிமன்ற வளாகத்தில் உள்ள NIA சிறப்பு நீதிமன்ற நீதிபதி சந்தர்ஜித் சிங் முன்பாக அவர் நேற்று இரவு ஆஜர்படுத்தப்பட்டார். ராணாவை 20 நாட்கள் காவலில் வைத்து விசாரிக்க NIA போலீசார் அனுமதி கோரிய நிலையில் 18 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி அளித்திருக்கிறார் நீதிபதி. இதுல வந்து இந்த அவங்க வந்து அனுமதி கேட்கறது, இவங்க கொடுக்கறது, இது எல்லாமே வந்து அடிப்படையில ஒரு ஃபார்மாலிட்டியான விஷயம். ஆனால் அதை தாண்டி இந்த ராணாவை இந்தியாவுக்கு கொண்டு வந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய மெசேஜ் இருக்கு பாருங்க, அந்த சம்பவம் கொடுக்கிற மெசேஜ் அது பெரிய ரொம்ப ஹியூஜ். அது வந்து எப்படின்னா, இந்தியாவை விட்டு தப்பிச்சு போன ஒரு பயங்கரவாதியை சிண்ட பிடிச்சு இழுத்து இந்தியாவுக்கு கொண்டு வந்து நீதியின் முன் நிறுத்துவது அப்படிங்கிறத மோடி சாதித்து இருக்கிறார். இது ரொம்ப பெரிய விஷயமாகும். இப்ப இதுக்கு முன்னால எனக்கு ஒண்ணு நினைவுக்கு வருகிறது. இந்திரா காந்தி காலத்துல போபால்ல இருக்கக்கூடிய யூனியன் கார்பைட் அப்படிங்கிற அமெரிக்க கம்பெனி, அது வந்து உரங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு கம்பெனி, அதுல ஏற்பட்ட விஷவாயு கசிவுனால ஆயிரக்கணக்கானவர்கள் போபாலில் இறந்தார்கள். திடீர்னு லீக் ஆகுது, என்னன்னே தெரியல. தூங்கிட்டு இருக்கிற மக்கள் மூச்சு திணறாங்க, அப்படியே கொத்து கொத்தா செத்து விழறாங்க. இதுல என்ன நடந்ததுன்னா, அன்னைக்கு வந்து மத்திய பிரதேச சீஃப் மினிஸ்டர் அர்ஜுன் சிங் இருக்கிறார்.
அங்கதான் அன்னைக்குன்னு பார்த்து இந்த ஒரு கோர சம்பவம் நடந்த அதே நாள்ல யூனியன் கார்பைடினுடைய சேர்மன் ஆண்டர்சன் பேரு, அவரு போபால்ல இருக்கார். இப்போ ஒரு மத்திய அரசும் மாநில அரசும் இவ்வளவு மோசமான ஒரு பேரிடர், அதாவது மனிதனே உருவாக்கிய ஒரு பேரிடர் நடக்கிறப்போ எதுக்கு ப்ரையாரிட்டி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? எந்த ஒரு சென்ஸ் உள்ள கவர்மெண்ட்டும் இறந்து கொண்டிருக்கிற மக்களை காப்பாற்றுவதற்கு முன்னுரிமை கொடுத்திருக்கும். அதுல ரொம்ப கொடூரமான முறையில அவதிப்பட்டு இறந்தவர்கள் அவங்க சரியான முறையில கொண்டு போய் புதைக்கப்படவோ எரிக்கப்படுவதற்கு அது உதவி செய்யும். இந்த ரெண்டு தான் செய்ய முடியும். போராடி கொண்டிருக்கிறவர்களுக்கு சிகிச்சை அளிப்பது, இறந்தவர்களை நல்லபடியா அவர்களுடைய இதுபடி சடங்குகளின்படி இறுதி சடங்குகள் நடத்துவதற்கு ஏதுக்கள் செய்வது, இதுதான் சரியா இருந்திருக்கும். ஆனால் அன்றைக்கு இருந்த மாநில அரசும் மத்திய அரசும் இந்த ரெண்டையும் கைவிட்டுட்டு அதற்கு பதிலாக வேறொன்று நடந்தது. அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு திடீரென்று ஒரு உத்தரவு டெல்லியிலிருந்து வருகிறது. என்னன்னா, யூனியன் கார்பைட் சேர்மன் ஆண்டர்சனை ரொம்ப பாதுகாப்பா நீங்க போபால் விமான நிலையத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கணும், மற்றதை நாங்க பாத்துக்கிறோம். அங்க ஸ்பாட்ல இருக்க வேண்டிய கலெக்டர் இந்த விஷவாயு கசிவுக்கு காரணமான ஆலைக்கு சொந்தக்காரரான ஆண்டர்சனை பாதுகாப்பா போபால் விமான நிலையத்துக்கு கொண்டு வந்து விட்டு செல்லுகிறார். அங்கிருந்து அவருக்காக காத்திருந்த விமானம் அவர் ஏற்றி கொண்டு டெல்லிக்கு பறக்கிறது. டெல்லியில இறங்கின ஆண்டர்சன் ரொம்ப பத்திரமா இம்மிடியட்டா அமெரிக்காவுக்கு தப்பித்து போகிறார். அவரை பர்பஸ தப்பிக்க விட்டதே அன்றைக்கு இருந்த மாநில அரசும் மத்திய அரசும். இந்த ரெண்டு அரசும் காங்கிரஸால் நிர்வகிக்கப்பட்ட அரசு, ரெண்டுமே காங்கிரஸ் கவர்மெண்ட். அமெரிக்காவுக்கு தப்பித்து ஓடின ஆண்டர்சன் கடைசி வரைக்கும் எந்த நீதிமன்ற விசாரணைக்காகவும் இந்தியாவுக்கு வரவே இல்லை. போனவர் போனவர் தான், இந்தியா பக்கமே வரல. கடைசியில் அவரும் 90 வயசுக்கு மேல வாழ்ந்து இயற்கையான முறையில் செத்து போனார். அதனால வெளிநாட்டுக்கு தப்பி ஓடிய குற்றவாளிகளை இந்தியாவுக்கு கொண்டு வந்து நீதியின் முன் நிறுத்துவது அப்படிங்கிற விஷயத்துல காங்கிரஸ் எப்படி நடந்து கொண்டது, மோடியினுடைய பிஜேபி அரசு எவ்வாறு நடந்து கொண்டது அப்படிங்கறத நீங்க ஒப்பிட்டு பார்க்கலாம். அதற்கு இது நல்ல வழி, இது ஒரு நல்ல தொடக்கம். இதே போல வெளிநாடுகள்ல தப்பி ஓடி இருக்கக்கூடிய பொருளாதார குற்றவாளிகள் நீரவ் மோடி, அதே போல மெகுல் சோக்சி, இப்படி பல பேர் இருக்காங்க. இந்த பொருளாதார குற்றவாளிகள் இதே லைன்ல மோடி சிண்டை பிடித்து இழுத்து இந்தியாவுக்கு கொண்டு வருவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இப்ப இதே போல ஒரு பொருளாதார குற்றவாளி வெளிநாட்டுல தப்பி இருக்கிற விஜய் மல்லையா, விஜய் மல்லையாவுடைய இந்தியாவில் இருக்கிற எல்லா சொத்துக்களையும் வந்து அட்டாச் பண்ணியாச்சு. அதே போல தான் நீரவ் மோடி, மெகுல் சோக்சி அவங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே அட்டாச் பண்ணியாச்சு. எல்லாமே அரசுடைய கண்ட்ரோலுக்கு வந்தாச்சு. ஆட்கள் தான் இன்னும் வரல. இப்ப மெகுல் சோக்சி ஆன்டிகுவா அப்படிங்கிற ஒரு தேசத்துல நிறைய பணத்தை கட்டி அந்த நாட்டினுடைய சிட்டிசனாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். இடையில கூட அவரை தூக்கிறதுக்கான ஒரு முயற்சி ஒண்ணு நடந்தது. பட் அது மிசரபிளி ஃபெயில்டு. திரும்ப அதே போல ஒரு அட்டம் நடக்கும்னு நான் நினைக்கிறேன். விரைவில் இந்த பொருளாதார குற்றவாளிகளை இந்தியாவுக்கே கொண்டு வந்து இந்தியாவில் நீதியின் முன் மோடி நிறுத்துவார் அப்படின்னு நான் திட்டவட்டமாக நம்புகிறேன். அந்த நம்பிக்கை கீற்றினுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான் தஹாவூர் ராணா இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டிருப்பது. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.